உங்களுக்கு ரோஸ் எப்போவுமே பூக்கணும்னு வேணுமாங்க? இதான் அதோட சீக்ரெட்டு. நீங்கள் இந்த காஞ்சி போன ரோசஸ்லாம் இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து புது ஸ்டெம் வருங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல நம்ம கட் பண்ணிக்கோம், அதுலேருந்து புதுசாக வந்திருக்குங்க. நம்ம இது எல்லாமே கட் பண்ணும்போது பிரான்ச் அவுட் ஆகி புது புது பட்ஸ்லாம் வருங்க. அதுலேருந்து புது பூலாம் வரும். பாருங்க, இது மாதிரி நிறைய டெட் ஹெட்ஸ்லாம் இருக்குங்க. அப்படின்னா ரோஸ் காஞ்சி போனதுங்க. இங்கே பாருங்க, இது நம்ம கட் பண்ணும்போது திருப்பி பிரான்ச் அவுட் ஆகி திருப்பி நிறைய பூ வருங்க. இந்த ரோஸ் பன்னீர் ரோஸ் மாதிரி ஸ்மெல் வருங்க. இங்கே பாருங்க, இந்த பூ எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதோட பேர் ஏஞ்சல்ஸ் எர்த்து. இந்த ரோஸ் லெமன் கிராஸ் மாதிரி ஸ்மெல் ஆகுதுங்க, நல்லா இருக்கு. இதான் ரோஸ் வர்றதோட சீக்ரெட்ங்க. மறக்காம உங்களோட ரோஸ் எல்லாம் பூத்து முடிச்சிட்டோடனே நீங்கள் டெட் ஹெட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.